இன்றைய புனித நவம்பர் பதினாறு புனிதர் மகா கெர்ட்ரூட் கன்னியர், ஆத்ம பலம் கொண்டவர், இறையியலாளர். பிறப்பு ஜனவரி ஆறு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு, எல்ஸ்பென், துருங்கியா, தூய ரோம பேரரசு. இறப்பு கிபி ஆயிரத்தி முன்னூற்றி இரண்டு, ஹெல்ப்டா, செக்ஸோனி, தூய ரோம பேரரசு. புனிதர் பட்டம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு திருத்தந்தை பனிரெண்டாம் கிளமெண்ட். புனித மகா கெர்ட்ரூட் ஒரு ஜெர்மன் பெனடிக்டைன் சபையின் அருட்கன்னியும் மறைப்பொருளாளரும் இறையியலும் ஆவார். இவரது ஆரம்ப கால வாழ்க்கையை பற்றி சிறிதளவே அறியப்படுகிறது. கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் நாள் தூய ரோம பேரரசின் கீழுள்ள துரிங்கியாவின் எல்ஸ்பன் எனுமிடத்தில் பிறந்த இவர் தமது நான்கு வயதில் தூய மரியாளின் துறவு மடத்தின் பள்ளியில் சேர்ந்து கல்வி கற்றார். இத்துறவு மடம் பெனடிக்டைன் அல்லது சிஸ்டர்சியன் என்றறியப்படுகிறது. இவர் சிறு வயதிலேயே தமது பக்தியுள்ள பெற்றோரால் ஆலயத்திற்கு நேர்ந்தளிக்கப்பட்டார் என்று யூகிக்கப்படுகிறது. இவரது குழந்தை பருவத்திலேயே இவரது பெற்றோர் மரித்து விட்டதாயும் இவர் ஒரு அனாதையாகவே மடாலய பள்ளியில் சேர்ந்ததாயும் அறிய முடிகிறது. கிபி ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமது பத்து வயதில் துறவற சமூகத்தில் இணைந்தார். அவர் பல்வேறு துறைகளில் முழுமையான கல்வி பெற்றார் என்பது அவரது எழுத்துக்களிலேயே தெளிவாகிறது. ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமது இருபத்தி ஐந்தாம் வயதில் முதன் முதலாக தொடர் திருக்காட்சிகளை கண்டார். அவரது வாழ்நாள் முழுதும் தொடர்ந்த இவை அவரது வாழ்வின் போக்கையும் மாற்றியது. அவருடைய முன்னுரிமைகள் மதச்சார்பற்ற அறிவிலிருந்து விலகி வேதாகமம் மற்றும் இறையியல் பற்றிய ஆய்வுக்கு மாறின. தனிப்பட்ட ஜெபம் மற்றும் தியானத்திற்கு தம்மை தீவிரமாக அர்ப்பணித்துக் கொண்ட கெர்ட்ரூட் தமது துறவற சகோதரியின் நன்மைகளுக்காக ஆன்மீக உபதேசங்கள் எழுத ஆரம்பித்தார். பதிமூன்றாம் நூற்றாண்டின் பெரும் உள்ளுணர்வாதிகளில் இவரும் ஒருவரானார். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி இரண்டாம் ஆண்டு தூய ரோம பேரரசில் உள்ள எல்ஸ்பன் செக்சானி அருகிலுள்ள ஹெல்ப்டா என்னுமிடத்தில் கெர்ட்ரூட் மரித்தார். இவர் மரித்த சரியான தேதி பற்றிய தகவல்கள் இல்லை.